Hello friends, welcome to R T Samayal. இன்றைக்கி ரொம்பவும் சூப்பரான ஒரு டொமேட்டோ சாஸ் தாங்க நான் வீட்டிலே செஞ்சு காட்ட போகிறேன். பத்து ரூபா மட்டும் இருந்தால் போதும், சூப்பராக நம்ம வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் வந்து ஒன்றே கிலோ தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடிஞ்சதையும் இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி நடுவில் இருக்க காம்பு பகுதி எடுத்துக்கலாங்க. இது வந்து பொடி பொடியாக கட் பண்ண வேண்டியது, ஏன்னா வந்து நம்ம வந்து வேக வச்சு தாங்க செய்ய போகிறோம். இந்த கட் பண்ண தக்காளி பழத்தை வந்து குக்கரில் சேர்த்திட்டேன். குக்கரில் சேர்த்தி தேவையான பொருட்களை வந்து இப்போ போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஒரு கட்டி பூண்டு வந்து நல்லா உரித்து எடுத்து போட்டுக்கலாம். அரை பீட்ரூட் வந்து தோல் சீவி அதையும் சேர்த்திக்கலாங்க. நூற்றம்பது கிராம் சர்க்கரை வந்து சேர்த்திருக்கிறாங்க. இதுக்கு கொஞ்சமாக உப்பு எல்லாமே சேர்த்திட்டு நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு வச்சுக்கலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா தக்காளி பழத்துலேருந்து வரக்கூடிய தண்ணியிலே இது வெந்துடும். நல்லா மூணு விசில் வெந் விட்டதையுமே சூப்பராக வெந்தது மாதிரி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்ருக்குதுன்னு. இது நல்லா வந்து ஆறட்டும். ஆறுன பின்னாடி நம்ம வந்து தக்காளி பழத்தை மட்டும் அப்படியே எடுத்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, நூறு மில்லி வந்து வினிகர் சேர்த்தி நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்செடுத்த பின்னாடி இதுக்கு வந்து தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்திருக்கிறேங்க. அதையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு வடிகட்டினால நல்லா வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்து செய்யும்போது நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும் கடையில் வாங்குற மாதிரி. அதனால் நான் வந்து நல்லா வடித்து எடுத்துகிட்டு ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் வச்சு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட போகிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரெச்சர் சூப்பர் ஸ்ட்ரெச்சராக இருக்கணும். இப்போ வந்து நான் வந்து இங்கே பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, சூப்பராக கொதி வந்துருச்சு. இது பத்து நிமிஷம் ஆனதையும் நல்லா கொதி வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பாட்டிலில் மாற்றி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.